இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை பிரசங்கி அதிகாரம் பதினொன்று வசனம் ஒன்று. உன் ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை காண்பாய். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் உங்களோடு இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல போடணுமா? அநேக நாட்கள் ஆனாலும் அதன் பலனை காண்போம் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, பயங்கரமான ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்தார்களாம். ஏராளமான கூட்டம் வருவாங்க, இப்படிப்பட்ட செய்தி கொடுக்க வேண்டும், இப்படிப்பட்ட ஊழியர்களை அழைக்க வேண்டும் என்று சொல்லி பயங்கரமான ஒரு கன்வென்ஷன் மீட்டிங் மீட்டிங் ஸ்டார்ட் பண்ண உடனே பயங்கரமான மழை, இடி முழக்கம், வந்த மக்கள் எல்லாரும் கலைந்து போய் விட்டார்களாம். ஒரே ஒரு பர்சன் மாத்திரம் அந்த மழையென்று பாராதபடி அந்த மீட்டிங்லே இருந்தாராம். இன்னொரு ஒரு நபரும் மழைக்கு ஒதுங்கணும் அப்படின்னு சொல்லி ஒதுங்க வந்தவரும் அந்த மீட்டிங்கை அட்டன் பண்ணாராம். பிரசங்கியாருக்கோ ரொம்ப வருத்தம், எவ்வளோ செலவு பண்ணினோம், எவ்வளோ ஆத்துமாக்களுக்கு இந்த பிரசங்கத்தை சொல்ல வேண்டும், கர்த்தருடைய வார்த்தையை சொல்லணும் அப்படின்ற எதிர்பார்ப்போடு வந்தோம், ஆனா இப்படி தடைகள் வந்துருச்சே அப்படின்னு நினைத்தாலும் அந்த ஒரு நபர் கூட ஒதுங்கி இருக்கிற இன்னொரு நபரும் இருக்கிறாரே, நம்ம கர்த்தருடைய வார்த்தையை சொல்வதை தாராளமாக சொல்லுவோம், கர்த்தர் கிரியை செய்வார் அப்படின்ட்டு கர்த்தர் கொடுத்த அந்த வார்த்தையை பிரசங்கிக்க ஆரம்பித்தாராம். அதிகாரமான வார்த்தைகள் கடந்து வர ஆரம்பித்தாராம். வட அமெரிக்காவில் மிஷனரியாக கடந்து வர வேண்டும் என்று சொல்லி ஒரு அறை கூவல் விடுத்தாராம். பிரியமானவர்களே, மழைக்காக ஒதுங்கி கொண்டிருந்த அந்த நபரோடு பரிசுத்த ஆவியானவர் பேச ஆரம்பித்தார். அவர் செய்த அந்த பிஸ்னஸை விட்டுட்டு ஒரு சில மாதங்களுக்குள்ளாக அவர் வட அமெரிக்காவுக்கு கடந்து சென்று மிஷனரியாக ஊழியம் செய்ய ஆரம்பித்தாராம். அந்த ஒரு நபர் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிந்து புறப்பட்டு போனதுனால ஏராளமான ஆத்துமாக்களை அவர் ஆதாயப்படுத்தினாராம். பிரியமானவர்களே, பிரச்சனைகள், போராட்டங்கள், சில சூழ்நிலைகள், பயங்கரமான காற்று, மழை, இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை சொல்ல வேண்டாம் அப்படின்னு அந்த ஊழியக்காரன் நினைத்திருந்தால் அந்த ஒரு நபரை ஆண்டவர் தொட்டிருக்க முடியாது. அந்த ஒரு நபர் மாத்திரம் கிடையாது, அந்த ஒரு நபர் மூலமாக அநேக ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் சுவிசேஷத்தை சொல்லுங்க.
தண்ணீர்கள் மேல ஆகாரத்தை போடுங்க, பலனை பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் விதைக்கிற விதை அது ஒரு நாள் வீணாய் போகாது. நீங்கள் கர்த்தருக்காக செய்கிற ஊழியம் அது ஒரு நாளும் வீணாய் போகாது. கவனிக்கிற ஆண்டவர் நடத்துவார், விளையச் செய்வார். நடுகிற நம்மளால ஒன்றுமல்ல, விளையச் செய்கிற தேவனால ஆகும். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். தொடர்ந்து உங்க ஊழியத்தை செய்யுங்கள். தொடர்ந்து கர்த்தருக்காக ஏதாவது செய்யுங்க. பலனை நிச்சயமாய் நீங்கள் காண்பீர்கள். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை காண்பா என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தாவே செய்கிற ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பலன் இல்லையே என்று சோர்ந்து போகக்கூடாதப்பா. அதற்கான பிரதிபலனை கர்த்தர் நீ தருகிறபடியினால ஸ்தோத்திரம். பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருகிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாக நீங்கள் பலனை காணப்போகிறீர்கள். நீங்கள் விதைக்கிற விதை, கண்ணீரோடு தேவ சமூகத்துல ஜெபிக்கிற ஜெபம் அது வீணாய் போகாது. அதற்கான பிரதிபலன் உண்டு. உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக தொடர்ந்து நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.